தந்தை, மகன், தூய ஆவியாரின் பெயராலே ஆமென். நம் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் அருளும் கடவுளின் அன்பும் தூய ஆவியாரின் நட்புறவும் உங்கள் அனைவரோடும் இருப்பதாக. இயேசுவுக்கு பிரியமான சகோதர சகோதரிகளே, இதோ தவக்காலத்தினுடைய 4வது வாரம் வியாழக்கிழமை இந்த காலை பொழுதில் இந்த காணொலியை கேட்டுக்கொண்டிருக்கிற உங்கள் ஒவ்வொருவருக்காகவும் இயேசு ஆண்டவரிடத்தில் ஜெபித்து மன்றாடுகின்றேன். இந்த நாள் ஆண்டவருடைய ஆசீரும் அருளும் நிறைந்த ஒரு நாளாக இருக்க வேண்டும் என்று நான் ஜெபிக்கின்றேன். இயேசுவுக்கே புகழ், இயேசுவுக்கே நன்றி. மரியே வாழ்க. இயேசுவின் ரத்தம் ஜெயம். இயேசுவே நன்றி, இயேசுவே ஸ்தோத்திரம். Praise the Lord, praise the Lord. Alleluia, அல்லேலூயா. நன்றி இயேசுவே, நன்றி ஆண்டவரே. ஆண்டவர், இந்த நாளுக்காக நன்றி, நேற்று தினத்திற்காக நன்றி. நேற்று தினம் முழுவதும் என்னையும் என் குடும்பத்தில் உள்ள அனைவரையும் ஆண்டவரே பாதுகாத்து வழிநடத்தியதற்காக கோடான கோடி ஸ்தோத்திரம். நான் பணி செய்த இடங்கள், நான் சென்ற இடங்களெல்லாம் வானதூதர்களை எங்களோடு அனுப்பி எல்லா விதமான ஆபத்திலும் விபத்துகளும் பாதுகாத்தமைக்காக கோடான கோடி ஸ்தோத்திரம் என்று ஆண்டவரே. இந்த புதிய நாளை கொடுத்தமைக்காக நன்றி. இந்த நாளிலே என்னுடைய வாழ்வில் செய்ய இருக்கின்ற அதிசயங்கள், அற்புதங்கள், எனக்கு கற்றுக்கொண்டிருக்கின்ற நல்ல பாடங்கள், வலி நிறைந்த அனுபவங்கள் அனைத்திற்காகவும் கோடான கோடி ஸ்தோத்திரம் இயேசுவே. இந்த காலை பொழுதிலே அப்பா, இதோ இந்த நாளை ஒப்பு கொடுத்து ஜெபிக்கிறேன். இந்த நாளில் நாங்கள் செய்ய இருக்கின்ற ஒவ்வொரு வேலைகளையும் ஒவ்வொரு பணிகளையும் ஒப்பு கொடுத்து ஜெபிக்கிறேன் ஆண்டவரே. நிறைவாக ஆசீர்வதிங்கப்பா. மனம் உடைந்து போகும் பொழுது, உடல் நோய் மற்றும் மனநோயினால் கஷ்டப்படுகின்ற பொழுது, மனிதர்களை நம்பி நம்பி சில நேரங்களிலே நாங்கள் ஏமாற்றம் அடைகின்ற பொழுது, ஆண்டவரே உம்மையே நம்பி வாழவும் உம்மோடு சேர்ந்து பயணம் செய்யவும் எங்களுக்கு தேவையான நம்பிக்கை பலப்படுத்தும் ஆண்டவரே. எங்களுடைய நம்பிக்கையை நிலைத்திருக்கக்கூடிய வரங்களை தாரும் இயேசுவே. ஆமாம் அன்பு ஆண்டவரே, இதோ இந்த நற்செய்தியில் நீ சொல்லுகிறீரே அப்பா, நான் என் தந்தையின் பெயரால் வந்துள்ளேன், ஆனால் என்னை நீங்கள் ஏற்றுக்கொள்ளவில்லை. ஆண்டவரே, உம்மையை நாங்கள் முழுவதுமாக ஏற்றுக்கொண்டு உம்முடைய வார்த்தைக்கு நாங்கள் எங்களுடைய எல்லா சூழ்நிலைகளிலும் கீழ்ப்படிந்து வாழக்கூடிய வரத்தையும் அருளையும் தாரும். இந்த நாள் உம்முடைய விருப்பத்தின்படியே வாழக்கூடிய அந்த ஆன்மீக பலத்தையும் சக்தியையும் கொடுத்து எங்களை ஆசீர்வதியும். என் அன்பு தாயே, என் அன்னை மரியாளே, இந்த நாளை உம்முடைய அன்பு பரிந்துரை ஜெபத்திலே ஒப்பு கொடுத்து ஜெபிக்கிறேன். நீரே ஆசீர்வதித்து ஆண்டவரிடமிருந்து அருளையும் ஆசிரியம் பெற்றுக் கொடுத்து எங்களை முழுவதும் இந்த நாளில் வழிநடத்தும். அன்பு இயேசுவே, இந்த காணொலியை பார்த்து கொண்டிருக்கிற இவர்களை ஆசீர்வதியும். ஆமென். பிதா, சுதன், பரிசுத்த ஆவியாரின் பெயராலே ஆமென்.